பிறகிலேயே நான் பறந்து வரேன், என் உயிரே உன்னை மறந்து வரேன்.
மணி ஒத்தலை எட்டி பார்த்தியா மணி?
சிறகிலேயே பறந்து வரே, என் உயிரே உன்னை தொடர்ந்து வரே,
மணி எட்டி
பிறகிலேயே நான் பறந்து வரேன், என் உயிரே உன்னை
தொடர்ந்து வரே.
ஆயிரம் காலம் வளரும் பாசம்
நீ எங்கே? என் நினைவுகள் அங்கே.
மணி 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 வயிறு கைட்டு வயிறு கைட்டு.
நீ ஒரு நாள் வருவரையில் நான் இருப்பேன் அதற்கு. நீ எங்கே?
ஏய் ஏய் ஏய், தட்டுடா, தட்டு கொண்டு வா.
எத்தாடா எத்தாடா.
ஏய், அடி விபச்சாரி நாயே.
ஐயா இருங்க, ஏமா இப்படி அடிபட்டு சாவுற அவங்கிட்ட? ஏமோ ஐயா இருங்க ஐயா, அவர் தான் சொல்றாரு, நீ தான் ஓத்துக்கியா.
எவன்கிட்ட எவன் நான் தூக்குக்கொள். டேய் வா, இது
ஆனா வாயில புல்ல.
டேய் டேய், செய்ய போறே இல்லையா?
அண்ணா முடியாது அண்ணா.
சொல்ல மாட்டா. டேய், தட்டு வா, தட்டு.
அம்மா என்ன பொண்டாட்டி அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிற தங்கச்சி அவன் பொண்டாட்டி அது
யார்?
யாரு? டேய்
ஊர்ல அப்படி பேசிக்கிறாங்க.
ஏய் கசனம்.
டேய்
தங்கச்சி இல்ல, இவன் பொண்டாட்டி தான் அடிச்சிருக்கிறான், பொண்டாட்டி தான் அடிக்கிறான், ஊர் சார் பேசிக்கிறாங்க.
டேய் டேய், கொஞ்சம் நீ போ. டேய் வாங்க.
ஐயா தட்டு தட்டு கசம்.
டேய் ஏண்டா என் அன்பு காதல் கச்சலே
ஐயா ஐயா ஓ கச்சில வாங்கி தவையா.
என்னங்க?
என்னடா
ஆமா, அண்ணினு சொன்னாரா இல்லையா?
நான் கேட்ட சொல்ல பெண்ணோட மனசு பெண்ணுக்கு தெரியும்.
ஒரு பெண்ணுடைய உள்ள ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்.
அவள் நைஸா பேசி பக்குவமா அவளை அண்ணியே கூப்பிட வச்சிரு.
ஏ ஆ முஸ்டாபாத் விடு.
அம்மா இளவரசியாரு,
ஓ அத
கச்சிலை
சற்று அமருங்கள் அம்மா,
வேண்டாம்மா, வேண்டாம்
அமருங்கள் அம்மா. ஏய் உட்காரு. அம்மா இளவரசியாரு, தண்ணி சாப்பிடுங்க.
வேண்டாம் கச்சிலை,
தண்ணி சாப்பிடுவா?
பாத்துக்குதா?
வேண்டாம்
சாப்பிடுவீங்களா?
தண்ணி சாப்பிட மாட்டா? கொஞ்சோண்டு சாப்பிடுமா,
வேண்டாம்.
சாப்பிட்டு எல்லாம் மட்டை அடிக்கிறாங்க விடு.
சாப்பிடுமா, சாப்பிடு.
ஏய் அண்ணின்னு சொன்னா எங்கடி வலிக்குது உனக்கு? அடியே அடி வத்தாலேயே மைத்தாடாவி முறை தானே மடிக்க வந்தா தாசி கூட வேசி. அண்ணி சொல்லு.
முடியாது, முடியாது,
அடி வத்தாலேயே மைத்தாடாவி முறை தானே மடிக்க வந்தா தாசி கூட வேசி. அண்ணி அண்ணி சொல்லு.
முடியாதடி.
அண்ணி அண்ணி
ஆள் ஆள் வந்துட்டாருப்பா.
எட்டு எங்க தாத்தா
அடி பாவி, நல்லவள் என்று நினைத்தேன் அடி.
ஆ
கேவலம் நீ, வீதி வீதியாக நாட்டியம் ஆடக்கூடிய கேவலம் நீ. உன்னை பார்த்து நான் அண்ணி என்று அழைப்பதா? சீ நாயே, வந்தவையை பார்த்துட்டு போடி.
ஏய் இங்க வாங்க. ஓயாரு வீட்டு மேல ஒத்துரா மூக்கு மேலன்னாலாம். ஏன் சக்கா தர வாட்சி நடு உனக்கு வாட்சி எவன் வாட்சி காட்டுறதுக்கு அவன் கத்து கொடுத்தான்? ஏய் இங்க வந்தா வாட்சி கட்டலாமா? கட்டு.
வாட்ச் வந்து டைம் பார்க்கறதுக்கு.
ஏய், இது எனது தந்தை எனக்காக வாங்கி கொடுத்த பரிசு இது.
ஆ வாட்சி கட்ட சொல்லியா?
ஆமா, உனக்காக இல்லை, எனக்காக வாங்கி கொடுத்தாங்கடி.
ஏய் ஆ ஏய் இந்த முதல் நீ அணிந்திருக்கின்ற ஆடை ஆபரணம் அனைத்தும் நான் முந்தாணி போட்ட சொத்துடி.
நான் இந்நாட்டு இளவரசி.
நான் முந்தாணி போட்ட சொத்து.
என்ன டேய்,
அம்மா ஏம்மா, அவளுக்கு வாட்ச் கட்டி விட்டார்ல அவங்க அப்பா, அந்த வாட்சுக்கு செல்லு யாரு போறதுன்னு கேளு அம்மா.
ஆமா. ஏண்டா இங்க வாடி, இங்க வாடி.
ஓ
டேய் ஏழாடி கூட எங்கடி முருகை மரத்துக்கு வேலை எங்கடினா அந்த மாதிரி கதையை குதிரை உனக்கு. ஏண்டி சித்துல சிறுக்காம பங்கனியில பெருக்காம அப்படியே முறுக்கா வந்துக்கிற சோத்துக்கு துண்டு இல்லையா? அப்படியே அப்படியே அடியே அண்ணி சொல்ல முடியுமா முடியாதா?
முடியாதடி.
அடியே பூவாட காரியா தப்புறப்பட்டு வந்த மாரியத்தா.
புடவை கட்டின மாரியாத்தா பூவாட பாரு,
பூவாட பூவாட காரியா தப்பரப்பட்டு வந்த மாரியத்தா. மஞ்ச தலை கட்டணுமா மாவிளக்கு போடணுமா?
செல்ல கட்டணுமா மாவிளக்கு போடணுமா?
மஞ்ச தலை கட்டணுமா மாவிளக்கு போடணுமா?
மாவிளக்கு எத்தனமா மஞ்சள் கொடி கட்டணமா?
பூக்கோட ஊராரு காரி துப்பணுமா? அது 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 அது
ஏய்
ஏண்டா?
ஓ ஆ
ஆமா, காரி மிஞ்சி கந்துல கணக்கு மூட்டு சந்திலன்னு அந்த காரி மூஞ்சி நான் ஏன் காரி முயிறேன்?
ஆ ஆமா மோ நீனா மூஞ்ச நானும் அதே தான் மூஞ்ச.
நீ பேக்ல என்ன பண்ற? ஏண்டா எல்லாம் வந்து பின்னாடி வேலை தானா?
ஓ பின்னாடி வேலை தான் வந்து போகுது.
முன்ன வேலை ஒண்ணு கூட இல்லையா?
முன்னெல்லாம் வேலை நடக்காது, பின்னாடி தான் வேலை நடக்கும்.
ஏண்டா அண்ணின்னு சொல்லைவா விடக்கூடாது.
ஓ ஏய் ஏம்மா அவளை அடிக்கிற அடியில இந்த மேடை மேல அரைப்படி மூத்திரம் வேணும்.
இந்த மேடம் மேல டேய் மீதி அங்க போய் வா.
ஓ மீதி வந்து காஞ்சிபுரத்துல போய் பேஞ்சிக்கிட்டோம்.
அடே அடி தொட்டா பெருக்கு தொடப்பத்தால எட்டி அடி பண்ணடி, தக்காளத்தி எட்டி அடி பண்ணடி. அடி தொட்டா பெருக்கு தொடப்பத்தால எட்டி அடி பண்ணடி, தக்காளத்தி எட்டி அடி பண்ணடி. அடி தட்டுவாணி நாயே, அடி வாங்கி துண்ணா நாயே, அடி தட்டுவாணி நாயே, அடி வாங்கி துண்ணா நாயே.
வாங்கி துணை நாயே.
ஐயோ
என்ன
ஐயோ இறைவா, இது முறைதானா?
ஆ
இது முறைதானா?
ஆ
என்னை அடிப்பது படுப்பது முறைதானா?
என்ன கூப்பிட்டு கல்யாணம் உயிரோடு
உறவாடி ஒரு
கோடி ஆனந்தம்
ஏய்
இது முறைதானா? ஐயோ தாகாதே
அம்மா அப்படியா?
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம், உன்னை சொல்லி குருவில்லை என்ன என்ன சொல்ல உத்தேசம்.
ஏகப்பட்ட சந்தோஷம்.
அடி பாவி, அடி அடிக்காதடி.
ஒண்ணு என் சக்காத்தார
நாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம். உன்னை சொல்லி கூட்டிய என்ன என்ன செய்ய உத்தேசம். வார்த்தை ஒன்று வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன? கட்டு மரம் பூ பூக்கும் ஆசைப்பட்டு ஆனதென்ன? கண்டு கரிகால நானே கண்டு குட்டியானே. கொத்தி கொத்தி
என்ன சொல்ற? அண்ணி
நாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம்.
ஏகப்பட்ட
உன்னை சொல்லி கூட்டிய என்ன என்ன செய்ய உத்தேசம். வார்த்தை ஒன்று வாய் வரைக்கும் வந்து வந்து போனதென்ன? கட்டு மரம் பூ பூக்கும் ஆசைப்பட்டு ஆனதென்ன?
ஏண்டி ஓடி பண்ற சக்காத்தார?
கட்டி கறி கால நானே கண்ணு குட்டியானே.
கம்முனரு
கட்டு போனேன் ஏ பொன்மானே. இது முறைதானா?
பையா, ஐயோ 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 ஐயோ, என் சக்காத்தார அடிச்சு அடிச்சு என் கையெல்லாம் வலிக்குதுடா.
ஓய் அம்மா, என்ன அம்மா நீ உட்காரு உட்காரு உட்காரு, நான் பாத்துக்கிறேன், நீ உட்காரு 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 உட்காரு.
ஏம்மா, ஐயோ ஏம்மா, ஐயோ, அட பையா, டேய் தூக்குடா தூக்குடா. ஐயோ, அறிவு இல்லடா உனக்கு.
என்ன அம்மா, டா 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 இந்த பாரு, ஆட்டம் பார்க்கறதுக்கு வந்தியா?
ஆ ஏய் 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 பண்ண முடியாச்சியா?
ஆட்டம் பார்த்தியா?
ஏய் வந்துடா, அப்படியே இடிச்சு குடிச்சு காட்டி ஏறுவாத்துல புட்டு சுத்துவேன் ஜக்கால் தேர.
வீட்டுல போய் தூங்கு. நான் நல்லதான் சொல்லுவேன்.
வந்தமா கூத்த பார்த்தமா ஒட்டிக்கிறவன தட்டமா போய்கிட்டே ஜக்கால் தேர.
அதத்தான்
டேய் உனக்கு அவளுக்கு என்னடி? ஆச்சி குச்சா, புளி குச்சா, உப்பு குச்சா, எண்ணெய் குச்சா?
அடி பாவி, ஏய் அவங்க எல்லாம் யார் தெரியுமா?
யாரு?
எங்க பெரியம்மா, அக்கா, எங்க சித்தி பெரியம்மா எல்லாம் தானே வந்து ஆட்டம் பார்த்துருக்காங்க.
இவங்களா?
அவங்கள பார்த்து இப்படி வீண் தரக்குறவா பேசுறடி படுபாவி.
ஐயோ ஓ அம்மா,
ஏண்டா அந்த சக்காலத்தை அடிச்சு அடிச்சு ஆஞ்சி போச்சுடா உடம்பு.
ஆமா ஆமா,
விட்டது நெவுத்துறா.
மத்த நவத்திரல. அப்படி இல்ல அப்படி இல்ல, நீ அப்படி இல்ல.
ஆ
ஏய் வேணாடா.
அம்மா நோவுதா? அம்மா நோவுதா?
ஐயோ பையா, ஐயோ பையா ஓட்டுதா?
எங்கடி எங்க ஓட்டுது? ஐயோ அம்மா எங்க ஓட்டுது?
அது எங்க தாங்களா?
என்ன ஏய் வாத்தா அப்படி நில்லு, அப்படி நில்லு.
அது பையா, அது தாத்தா தான் தாங்கினால் தள்ளிய ஓட்டுதுடா பையா.
அம்மா எங்க ஓட்டுது? ஏம்மா நீ அவளை அடிக்கும் போது தேவடியா நீ அடி குறுக்க வந்தா?
என்னடா குர்ரா,
ஏம்மா நல்லா புச்சி ஏறு.
கைய குர்ரா.
ஓ கையா ஏறு ஏறு. ஏமா
அப்படியா?
தள்ளிட்டா?
டேய், அந்த என் ஜக்காத்தாருக்கு சொல்றாங்கன்னா நீ அப்படியே தள்ளுறேண்ணா.
அவங்க தான் சொன்னாங்க, அவங்க எங்க பெரியம்மா அது.
ஆ
சரி உக்காருவா.
ஏம்மா, அந்த என் ஜக்காத்தி ஐயோ உதப்பட்ட சக்கை எப்படிதான் வாங்குறாள் தெரியலடா.
ஏம்மா நான் வலிக்குதானே?
வலிக்குதா?
அவளை அடிக்கும் போது அவளை அடிக்கும் போது நீ ஏன் வந்த?
ஓட்டுதே பையா.
என் தள்ளம் என் பட்டு குஞ்சு.
குர்ரா, ஏன்டி முடிவா சொல்ற? அன்னின்னு சொல்ல முடியாதா?
ஏய், நீ கேவலம் யாரடி? நீ ஒரு தாசடி, நீ ஒரு வேசி.
அப்படியா? அப்படியா?
வந்தவைய பார்த்துட்டு போடி. இந்த அளவுக்கு அடி இருக்கும்.
என்னங்க என்னங்க? ஐயோ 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 ஐயோ
கச்சலே, என்ன ஆயிடுச்சு உனக்கு?
என்னங்க ராஜா, உனக்கு இன்று முதல் நான் அண்ணி ஆயிட்டேன். அண்ணின்னு ஒரு வார்த்தை சொல்லிடி பட்டு அப்படின்னு ஒரே ஒரே வார்த்தை தான் சொன்ன.
சொல்லிருப்பேன்.
அடி தாத்தி, அடி வேசி, அடி ஊரு வந்தவளே, அங்க போனவளே, இங்க வந்தவளே, என்னை கேவலமா பேசி
ஐயோ, அடி பாவி.
என்ன மச்சான்
என்னங்க மாத்த அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க.
வச்சுக்கிறப்ப. ஜாவிக்கிறது கச்சலை. டேய் டேய் டேய், அம்மா அரண்மனைக்கு போ.
அது டவுன் பஸ், யார் வேணா ஏறலாம், யார் வேணா இறங்கலாம். அம்மா கூட்டு முட்டா.
பையா வலிக்குதா தூக்குடா.
ஓ
அம்மா எரியுதுடா பையா.
டேய், அடி விபச்சாரி நாயே, பக்கமா பதமா பேசி உன்னை அண்ணின்னு கூப்பிட்டு வச்சாலே அவளை அடியே இருக்கிறியே, நீ ஒரு பெண் தானே, அறிவு இருக்க உனக்கு?
அண்ணா, நான் அடிக்கலைங்க அண்ணா.
டேய், கொழுந்து விட்டு எரிய கோமதிய மாதே
ஐயோ
அதிகமாக நல்ல
அண்ணா,
பேசுகிறா.
ஏய்,
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, உன் மேலாசை இல்லையா, உன் மேலாசை இல்லையா?
அடே!
நெஞ்ச தொட்டு சொல்லி ராசா, என் மேலாசை இல்லையா, என் மேலாசை இல்லையா?
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, உன் மேலாசை இல்லையா, என் மேலாசை இல்லையா?
ஆமா.
வானந்தா காத்து
ஆமா.
பூமிதான் காத்து.
தொட்டு சொல்லி ராசா, என் மேலாசை இல்லையா?